வேல் வாங்கிட்டேன், வேல் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதனால தான் கண்டினியூஸாக இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதுதான் நான் வாங்கியிருக்க வேல். 9.5 இன்ச்சஸில் வாங்கியிருந்தேன். இந்த வேல் வந்து NKV handicrafts அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்தது. காஸ்ட் வைஸும் ரொம்ப லோவாக கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சேலம்ல இருக்கு. சேலம்ல இருக்கிறவங்களுக்கு சிஓடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் சேலம்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப யூனிக்காக குவாலிட்டியாக இருக்கு. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, நான் பே பண்ணி தான் வாங்கியிருக்கேன். இந்த குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதனால தான் உங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். 9 இன்ச்சஸே அபோவ் 700 இருக்கும்போது இவங்க 9.5 இன்ச்சஸே 600க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் சேலம்ல இருக்கீங்க அப்படின்னா சிப்பிங் சார்ஜுமே கிடையாது. ஜஸ்ட் 600ல நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து 670க்கு வாங்கியிருந்தேன் சிப்பிங் சார்ஜோட சேர்த்து. அபிஷேக அலங்காரம் பிரதிஷ்டை பண்றதெல்லாம் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.